கன்னியாகுமரி அருகே ஓடும் பேருந்தில் பயணம் செய்த பெண்ணிடம் 1.5 சவரன் நகையை திருடிய நபரை பிடிக்க போலீசார் பயணிகளை சோதனை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுபற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், இந்த சோதனையானது எவ்வளவு நேரமாக நடைபெற்று வருகிறது?
வணக்கம். தக்கலை அருகே சித்திரங்கோடு பகுதியை சேர்ந்த இவங்க வந்து தக்கலை பகுதியில் வந்து ஒன்றை சவரன் நகை வாங்கிவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் நின்றுள்ளார். அப்போது வந்து பேருந்து நிலையத்தில் இருந்த திருவரம்பு பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்தில் ஏறி அமர்ந்துள்ளார். ஏறி அமர்ந்து விட்டு அவரது ஹேண்ட்பேக் செக் பண்ணி பார்க்கும்போது ஹேண்ட்பேக்கில் இருந்த அவருடைய பர்ஸ் அப்படின்னு 1.5 பவுன் சவரன் நகையும் செல்போனையும் காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஐடா வந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் இருந்து போலீசார் வந்து பேருந்து நிலையத்துக்கு வந்து பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரையும் வந்து வெளியே செல்ல விடாமல் ஒவ்வொரு பயணிகளையும் வந்து தனித்தனியாக பரிசோதனை செய்து வெளியேற்றியுள்ளனர். ஆனால் பரிசோதனை செய்தும் காணாமல் போன 1.5 பவுன் சவரன் நகை வந்து கிடைக்கவில்லை. இதனால் வந்து ஐடா வந்து மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அந்த திருவரம்புக்கு செல்ல வேண்டிய பேருந்து தாமதமானதால் பேருந்து பயணிகள் மிகவும் சிரமப்பட்டனர். போலீசார் வந்து திடீர்னு பேருந்தில் ஏற்பட்ட சோதனை வந்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.